கத்தம்மா கவி சொல்ல வருகிறார் Makkal Nanban சமாந்துரை அன்சார், சவுதி அரேபியாவிலிருந்து. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள கத்தி கத்தி மனச கொள்ள புடவ ரெண்டு எடுத்துக்கிட்டு பொசுக்கெண்டு வந்து விட்டேன் பாலா போன சவுதிக்கு. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள கத்தி கத்தி மனச கொள்ள புடவ ரெண்டு எடுத்துக்கிட்டு பொசுக்கெண்டு வந்து விட்டேன் பாலா போன சவுதிக்கு. பேப்பரில் என் பேர் எழுதி தூக்கி தூக்கி காட்டினான் ஒருவன் சவுதி ஏர்போர்ட்டில். நடுநடுங்கியே நான் போனேன் நாய் அவன் பின்னால். அவனுக்கு ஆக்கி போடணுமாம், உடைகளின் அழுக்குகள் போக்கணுமாம், பாத்திரங்கள் கழுவணுமாம், பத்திரமாய் கழுவணுமாம், வீட்டையும் சுத்தி கழுவணுமாம், அவன் பிள்ளைகளையும் காக்கணுமாம். சொன்னதெல்லாம் செய்தேன். மாசம் பல கடந்தது, காசு வந்து சேரவில்லை. சம்பளத்தை நான் கேட்டா சவுக்கால அடிக்கிறான், சொத்தையில அரைகிறான், தண்ணிய கொதிக்க வச்சு கையில ஊத்துறான். அலுப்பு கொண்ட என் மேனியில தழும்புக்கு மட்டும் பஞ்சமில்ல. இரவில் கதவை தட்டுகிறான், அவன் காமத்தை என் மீது கொட்டுகிறான். அப்பனவன் செய்துவிட்டு மகனிடம் சொல்லாதே என்கிறான், மகனவன் செய்துவிட்டு அப்பனிடம் சொல்லாதே என்கிறான். தப்பித்து நான் போக தடுமாறி நின்றேன், தப்பித்து நான் போக தடுமாறி நின்றேன். சந்தர்ப்பம் கிடைத்தவுடன் சட்டென்று பாய்ந்தேன் அந்நரக வீட்டை விட்டு. அடைக்கலம் கொடுத்தான் நம்மவன் ஒருவன். நல்லவனாக இருந்தான், நன்றாகவே பேசினான். நம்பி நானும் போனேன். எம்பசிக்கு அனுப்புகிறேன், என் பசி தீரு என்றான் அவனும். வழி ஏதும் தெரியவில்லை, வாய்விட்டு அழுதுவிட்டேன். இரக்கமில்லா அவனும் இரவெல்லாம் வைத்திருந்து எவனுக்கோ விற்றுவிட்டான் என்னை. இரக்கமில்லா அவனும் இரவெல்லாம் வைத்திருந்து எவனுக்கோ விற்றுவிட்டான் என்னை. ஊரு செல்ல உதவுவாரில்லை, இரக்கம் காட்ட யாரும் இல்லை. ஊரு செல்ல உதவுவார் இல்லை, இரக்கம் காட்ட யாரும் இல்லை. பெண் அடிமையாய் நான் இங்கு எவன் எவனுக்கோ உடம்பு பசி தீர்த்து கொண்டு. பெண் அடிமையாய் நான் இங்கு எவன் எவனுக்கோ உடம்பு பசி தீர்த்து கொண்டு. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள கத்தி கத்தி மனச கொள்ள புடவ ரெண்டு எடுத்துக்கிட்டு பொசுக்கெண்டு வந்து விட்டேன் பாலா போன சவுதிக்கு. கத்தம்மா. கவி சொன்னார் Makkal Nanban சமாந்துரை அன்சார், சவுதி அரேபியாவிலிருந்து.